Good morning sir, my resume.
Wait, what is your name?
My name Swapna, Swapna Sundari.
ஐயய்ய, என்ன வாய்ஸ் இது? ஆரம்பமே எப்படி இருக்கு? ம், ஏதாவது கம்பெனில ஒர்க் பண்ணிருக்கீங்களா?
ஆமா சார், நான் ஆல்ரெடி ஒரு கம்பெனில வர்க் பண்ணேன். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உண்டு சார். நீங்க நம்பி வர்க் கொடுக்கலாம்.
ஜாலி முடிஞ்சது போ. ஆரம்ப வாய்ஸ் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா இது பேசுற வாய்ஸ் எப்படிதான் போலயே. இது இதுக்கு மேல என்னால இன்டர்வியூ எடுக்க முடியாதுடா சாமி. நானே காலையில கிளம்பி வரும்போது பிரியாவை பழி வாங்கணும்னு ஒரு மைண்ட் செட்ல வந்தேன். இந்த இன்டர்வியூவை நான் கிளாரிஃபை பண்ணி எடுத்தேன், கண்டிப்பா அந்த மைண்ட் செட் போயிடும். அதனால இந்த இன்டர்வியூல கவனத்தை செலுத்தாம இருக்கிறது நல்லது. இந்த பொண்ணு வாய்ஸை பார்த்தாலும் காமெடியா தான் இருக்கு, ஆளை பார்த்தாலும் காமெடி பீஸ் மாதிரி தான் இருக்கு. இதால நமக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அதுவும் இல்லாம மித்ரன் அண்ணன் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கான். அண்ணன் எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமா பண்ண மாட்டான். அவனுக்கு கரெக்டுன்னு பட்டாதான் பண்ணுவான். அப்படி இருக்க பட்சத்துல இதை செலக்ட் பண்றதால ஒரு பிரச்சனையும் நமக்கு வராது. ஸ்டாஃபா ஒர்க் பண்றதுக்கு தகுதி இருக்கதான் செய்யுது. சரி, ஒரு ஓரமா கடந்துட்டு போறா, நம்ம செலக்ட் பண்ணி வைப்போம்.
ஐயையோ, காப்பி தூள் மண்டை ஏதோ பலமா யோசிக்காம போலயே. இவன் யோசிக்கிறத பார்த்தா நம்மள செலக்ட் பண்ணுவானா மாட்டானா? நம்ம கொடுத்த ரெஸ்யூமை கூட வாங்க மாட்டேன்ட்டான், வச்சுக்காங்கன்னு சொல்லிட்டான். இவன் எங்க செலக்ட் பண்ண போறான்? அப்போ ஆக மொத்தத்துல இந்த வேலை ஊதானா?
Hello, excuse me,
Yes sir.
your appointment. போய் ஒர்க்க பாருங்க.
அப்பாயின்மெண்டா? ஐயையோ ஐயையோ, என் கண்ணாலே இத நம்பவே முடியலையே. என் காதுல உள்ளது உண்மையா பொய்யா?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, கேக்குதா?
ஆ கேக்குது சார்.
உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு. உங்க ஒர்க்கோட டீடைல்ஸை வெளியே கேட்டுக்கோங்க.
சார் என்ன சொல்றீங்க? உண்மையாலுமே என்ன செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ஏன் உங்களுக்கு இந்த டவுட்? நீ ஏதாவது ஃபேக் சர்டிபிகேட் அடிச்சு எடுத்துட்டு வந்துட்டியா என்ன?
ஐயோ சார், நான் உண்மையாலுமே கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு படிச்சு வாங்கின சர்டிபிகேட் சார் அது.
பின்ன எதுக்கு உனக்கு அந்த டவுட்?
இல்ல சார், சும்மா டவுட் வந்துச்சு.
இங்க பாருங்க சொப்பன சுந்தரி, உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு. ஆனா இந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ணணும்னா ஒரே ஒரு ரூல்ஸ் மட்டும் உங்களுக்கு உண்டு.
ரூல்ஸா? என்ன சார்?
வேற எதுவும் இல்ல, கடைசி வரைக்கும் இந்த தொண்டையில வர சவுண்ட மட்டும் நான் கேட்க கூடாது.
சார்
இங்க பாருமா, சாரு மோருக்குலாம் இங்க இடம் இல்ல. நான் சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். உன் தொண்டையில இருந்து வர சவுண்ட மட்டும் நான் கேட்க கூடாது. ஏன்னா இது கஸ்டமர் கேர் கிடையாது, கன்ஸ்ட்ரக்ஷன். இங்க வாயை திறந்து பேசுறதுக்கு எங்கேயும் தேவை இருக்காது. அதனால நீ சிஸ்டம் பார்த்தோம், சிஸ்டம் ஒன்ன பார்த்தோம், நீங்க ரெண்டு பேரும் வேலை பார்த்தா போதும். வாயை கப்பு சிப்புன்னு முடிக்கணும். உன் கை வேலை செஞ்சா மட்டும் போதும். உன் வாய் எந்த விதத்திலையும் வேலை செய்யக்கூடாது. முக்கியமா இந்த குரலை நான் கேட்கவே கூடாது. இது மட்டும்தான் இந்த ஆபீஸ்ல இருந்து உனக்கு போடுற ரூல்ஸ். இத ஃபாலோ பண்ணாலே இந்த ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம்.
அட பாவி காப்பி தூள் மண்டை, உலகத்துல இப்படி ஒரு ரூல்ஸ் எந்த கம்பெனிலயும் போட்டிருக்க மாட்டான். நான் வாழ்க்கையிலேயே கடைபிடிக்க முடியாத முக்கியமான ரூல்ஸ் எல்லாம் எனக்கு போட்டிருக்காவ. என்ன பண்ண, வேலை செய்யணும்னா இத ஃபாலோ பண்ணி ஆகணும் போலயே. சரி, வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக ஊன்னு சொல்லி வைப்போம்.
என்ன சொப்பன சுந்தரி, புரியுதா தெளிவா?
ம் சார்.
ஆ
ம் ம் சார்.
ஹலோ, நீ சொல்றது ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
சார், நீங்க தானே இப்ப கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க நான் இந்த கம்பெனில வர்க் பண்ணனும்னா என் வாய்ஸ கேட்க கூடாதுன்னு, அதான் ஊ சொன்னேன்.
ஓ, இப்பவே ஃபாலோ பண்றியா? இதுக்காகவே உன்னை அப்பாயின்மெண்ட் பண்ணலாமே. குட் குட், நீ கிளம்பு.
ம் சார். ச்சே, இன்டர்வியூ ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நம்மள பீதியை கிளப்பி விட்டாவ. ஆனா இவ்ளோ ஈஸியா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. நம்ம பயந்ததுக்கு ஒரு இன்ச் கூட எடுபடாம போயிருச்சே. இவ்ளோ மொக்கையா போயிருச்சு இன்டர்வியூ. ஒருவேளை இந்த காப்பி தூள் மண்டையனுக்கு தான் இன்டர்வியூ எடுக்க தெரியாதோ?
ஏ சொப்பன சுந்தரி,
ம் என்ன?
என்னன்னா இன்டர்வியூ என்னாச்சு?
ஆ, அது செலக்ட் ஆயிட்டோம்ல. என் திறமைக்கு நான் செலக்ட் ஆகாம இருப்பேனா?
உன் திறமைக்கு செலக்ட் ஆயிட்டியா? இல்லையே, அது மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. பட் இருந்தாலும் உள்ள இருந்தவன் யமதர்மனாச்சே, எப்படி நீ செலக்ட் ஆன?
யமதர்மன் தான் எனக்கு பார்த்தாலும் அப்படிதான் தெரிஞ்சது. இருந்தாலும் என்ன செலக்ட் பண்ணிட்டாரு.
செலக்ட் பண்ணிட்டாரு செலக்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லும் போது என்னால நம்ப முடியல. ஆமா, எந்த குவாலிஃபிகேஷன்ல உன்னை செலக்ட் பண்ணா?
குவாலிஃபிகேஷனா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இங்க ஜாயின் பண்ணி வர்க் பண்ணணும்னா ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் சொன்னாரு.
கண்டிஷனா? இங்க ஒர்க் பண்றதுக்கு கண்டிஷன்லாம் எதுவும் கிடையாது. என்ன கண்டிஷன் சொன்னா?
ம், அதுவா, கடைசி வரைக்கும் என் குரலை மட்டும் அவர் கேட்க கூடாது, என் தொண்டையை திறக்காம வேலை பார்க்கணும்னு சொன்னாரு.
தொண்டையை திறக்க கூடாதா? எப்பா டே வினோத், நான் கூட ஜீவாவை என்னவோ நினைச்சேன்டா. ஆனா அவன் ஒரே நாள்ல எம்டி ஆகுறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு காமிச்சிட்டான். உன்னை ஒரு செகண்ட் இன்டர்வியூ பண்ணாலும் உன் வீக்னஸ தரமா கண்டுபிடிச்சிருக்கான் பாரு. இதுக்காகவே இதுக்காகவே அவனை தேடி போய் நான் பாராட்டணும். அவன் ஆயிரம் தப்பு பண்ணிருக்கட்ட, இந்த ஒரு விஷயத்துல நல்லது பண்ணி உன் வாயை மூட வச்சிருக்கான். ஆனா வினோத், இதை விடவும் பங்கமா வேற யாராலையும் கலாய்க்க முடியாது. சார் ரொம்பவும் கேவலப்படுத்தாதீங்க சார். ஆமா, நான் இப்ப எதுக்கு சிரிச்சேன்? யாருக்கு சப்போர்ட்ல பண்ணணும்? இதோ வரேன். சொப்பன சுந்தரி அப்படியா சொன்னாப்ல? என்ன தைரியம் இருக்கும் அவன் உன்னை இப்படி சொல்லிருக்கான்?
ஏய், நடிக்காதானே. இவ்வளவு நேரம் நீ தானே விழுந்து விழுந்து சிரிச்ச.
ஐயோ இல்லம்மா, நான் சிரிக்கல, கொஞ்சம் வயித்த வலி, அத வயித்த பிடிச்சு கீழே உட்காந்துட்டேன்.
உன்னை பார்த்தா வயித்த வலி மாதிரி தெரியலையே.
பார்த்தா தெரியாது, ஏன்னா நம்ம மனசுல இருக்க பாரத்தை ஒருத்தவங்க குறைக்கும் போது அதை அடக்க முடியாம சிரிப்பு வரும். அதை நீ பார்த்த. சரி, நீ நினைச்ச மாதிரி இந்த கம்பெனில வேலை கிடைச்சிருச்சு. என்ன ஒரு கண்டிஷன், உன் வாயை மூடிட்டு இருக்க சொன்னாரு, வாயை மூடிட்டு இரு.
நீயே சொல்லு புழு சட்டை, என்னால அது மட்டும் எப்படி முடியும்? என்னால முடியவே முடியாத ஒரு விஷயத்தை பண்ண சொல்லிட்டாரே புழு சட்டை, அதை எப்படி பண்ணேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்.
ம் இதுக்கு அந்த யம தர்ம இன்டர்வியூல ரிஜெக்டே பண்ணிருக்கலாம் உன்ன. பாத்தீங்களா அக்கா சார், ஜீவா எப்படி ஒரு செக்க வச்சிருக்கான்னு. அவனா ரிஜெக்ட் பண்ணாம அவன் ஒரு கண்டிஷனை போட்டு இவ தானா அந்த கம்பெனி விட்டு ஓடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரூல்ஸ போட்டிருக்கான். ஆனா நான் கூட ஜீவா சார் என்னவோ நினைச்சேன் சார், ஆனா எப்படி வச்சார் பத்தியா செக் இந்த பிள்ளைக்கு. டே வினோத், அதான்டா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இவ்ளோ நாள்ல மித்ரன் கூட இந்த அளவுக்கு ஸ்மார்ட்டா இன்டர்வியூ எடுத்திருக்க மாட்டான்டா. ஆனா ஜீவா செம்மையா செஞ்சு விட்டுட்டான். போங்க சார், எல்லாருமே நல்லா கேவலப்படுத்துறீங்க.
புழு சட்டை.
என்ன
ஏன் புழு சட்டை, நான் இன்டர்வியூக்கு போகும்போது கூட ஆறுதல் படுத்தினல்ல? நீ ஆறுதல் படுத்தினியோ கிண்டல் பண்ணியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு ஆறுதல் படுத்தின மாதிரி இருந்துச்சு. இப்ப எப்படியோ வேலை கிடைச்சிருச்சு. அதே மாதிரி இந்த வேலையை தக்க வைக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லா புழு சட்டை.
ஐடியா தானே? ஒரு நிமிஷம் இரு. டேய் எங்கடா போற?
நம்ம இப்ப ஐடியா தானே கேட்டோம், புழு சட்டை எதுக்கு பாஞ்சு குதிச்சுட்டு ஓடுது?
ஏ இங்க பாரு, இந்தா.
சிப்ஸா? ஏ புழு சட்டை, நான் வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு தானே உன்கிட்ட ஐடியா கேட்டேன். நீ என்ன சிப்ஸ் கொண்டு நீட்டுறா?
இதுவும் உன் வேலையை தக்க வைக்கிறதுக்கான ஒரு ஐடியா தான். இந்த ரெண்டு சிப்ஸ் பாக்கெட்டையும் வாங்கிக்கா, தின்னுகிட்டு மட்டும் இரு. பக்கத்துல ஸ்வேதா மேடம் இருப்பாங்க, அவங்க கிட்ட மட்டும் பேசாது. மறுபடியும் இந்த சிப்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன கூப்பிடு, என்ன ரெண்டு சிப்ஸ் பாக்கெட் வாங்கி தரேன், அதையும் தின்னுகிட்டே இரு.
புழு சட்டை, இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்குன்னு சொல்லியல்ல, உள்ள இருக்க யமதர்மன் என்ன சொன்னா, உன் தொண்டையில இருந்து அந்த சவுண்ட் வரக்கூடாதுன்னு சொன்னானா? உன் வாய்ஸ் வெளியே வரக்கூடாதுன்னா உன் வாய்க்கு வேலை இருக்கணும். அதுக்கு தான் இந்த சிப்ஸ் பாக்கெட். இந்த ரெண்டு சிப்ஸ் பாக்கெட்டை தின்னு முடி, காலி ஆனதுக்கு அப்புறமா என்ன கூப்பிடு, நான் வாங்கி கொண்டு தந்துகிட்டே இருக்கேன். அப்படி இருக்கும்போது உன் வாய்ஸ் வெளியே வராதுல, உனக்கு பேசுறதுக்கு நேரம் இருக்காது.
அப்படியே சொல்ற, இதுக்கு வாயை திறந்த தப்பு இல்லையா?
தப்பில்ல தப்பில்ல, இதுக்கு வாயை திறக்கும் போது உன் சவுண்ட் வராது, சிப்ஸ் திங்கிற சவுண்ட் தான் வரும், அதனால தப்பில்ல. கேன்டீன்ல சுட சுட சிப்ஸ் போடுவாங்க. ஸ்வேதா மேடத்துக்கு கம்பெனி கொடுத்த மாதிரியும் இருக்கும், கேன்டீன் இதைய ஒரு பக்கம் பெருக்குன மாதிரியும் இருக்கும்.
முழு சட்டை ஐடியாலாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இப்படியே சிப்ஸ் வாங்கி தின்னுட்டு இருந்தா என் சம்பளம் பூரா இதுலயே போயிருமே.
ஏமா தாய், அதுல ஒண்ணும் போவாது. வேணும்னா பத்து நாள் என் காசுல வாங்கி தரேன், அதையும் சேர்த்து தின்னு. இந்த ஆபீஸ்ல நீ நிரந்தரமா வேலை பார்க்கணும்னா இதை தவிர வேற எதுவும் பண்ண முடியாது.
ஆமா, நான் இங்க வேலை பார்க்கறதுல உனக்கு அப்படி என்ன ஒரு ஆசை?
கேளு கேளு, இது ஒரு நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
முழு சட்டை சொல்லு.
எல்லாம் ஒரு நப்பாசை தான். ஆபீஸ்ல பூரா இந்தியன் கேர்ள்ஸ் தான் வேலை பாக்குறாங்க. ஆனா ஒன்ன பார்க்கும்போது தான் ஒரு ஃபாரின் கேர்ள் எஃபெக்ட் வருது. ஏதோ இப்படி ஒரு புள்ள இருந்துன்னா ஆபீஸ் கலகலா கிளுகிளுன்னு போகுமே தான்.
ஏய் புளி சட்டை, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
நல்லா தான் தெரியுது, ஒன்னும் குறை இல்லையே.
மூஞ்ச பத்தியா நல்லா சீப்பா.
ஆகாஷ் சார் பாத்தீங்களா அந்த சொப்பன சுந்தரிய? வேலை கிடைக்கணும்ட்டா காலை பிடிச்சா, வேலை கிடைச்சதும் சீ போன்ட்ட பத்தியா. போனதும் போனா கையில இருந்து ரெண்டு சிப்ஸ் பாக்கெட் புடிங்க தானே போனா. டேய்
ஏ புளி சட்டை,
மறுபடியும் உனக்கு கூடுறா பாரு.
பத்து நாள் உன் செலவுல சிப்ஸ் வாங்கி தரேன்னு சொன்னேன்ல, இன்னையில இருந்து பத்து நாள் உன் செலவா இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு தானே நான் ஆபீஸ்ல ஜாயின் பண்ணிருக்கேன், எனக்கு சம்பளம் வரலல்ல, அதனாலதான்.
பாத்தீங்களா ஆகாஷ் சார், ஆளா வர்றதுக்கு முன்னாடியே செலவு வைக்க எனக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஸ்வேதா மேடத்துல சைட் அடிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஒரு நாள் உங்ககிட்ட சிப்ஸ் வாங்கி கேட்டுப்பாங்களா? ஆனா இவளை சைட் அடிச்சு ஆபீஸ்ல கால் வச்ச மொத நாளே எனக்கு செலவு வைக்கிறா. வாளு உனக்கு செலவு வைக்காம வேற யாருக்கு செலவு வைப்பா? மாட்டிக்கிட்டு நல்லா சாவு. டே மித்ரன், டே மித்ரன், என்னடா இப்ப எதுக்கு கோவமா கத்துற? ம், நீ பண்ண வேலைக்கு கோவமா கத்துனதோட நிப்பாட்டினேன்னு நினைச்சுக்கோ. நானா? நான் என்னடா வேலை பண்ணேன்? டேய் உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, உனக்கு தான் என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியல. டேய் ஆகாஷ், ஒண்ணுமே புரியலடா, ஏதாவது புரியுற மாதிரி சொல்லு. எனக்கு என்ன பிரச்சனை? நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே. எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நீ சொல்ற, ஆனா பார்த்தா அப்படி தெரியலையே. அப்ப அப்ப இடையில ஒரு கிறுக்கு பிடிக்குமே, அந்த கிறுக்கு பிடிச்சிருச்சுன்னு நினைக்கேன். கிறுக்கு பிடிச்சிருச்சா? டேய் நல்லா இருக்கான போய் கிறுக்கு பிடிச்சிருச்சுங்க. என்னடா பிரச்சனை? எனக்கு ஒண்ணும் புரியல. ஆமாடா, இவ்வளவு நாள் உனக்கு தான் ஒன்னும் புரியலன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்பதானே தெரியுது எங்க யாருக்கும் தான் ஒன்னும் புரியலையேன்னு. டேய் ஆகாஷ், மறுபடியும் சொல்றேன், நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல. தெளிவா நீ என்ன சொல்ல வரேங்கிறதையாவது சொல்லு. ஓ, உனக்கு தெளிவா சொன்னாதான் புரியும்ல. சரி, தெளிவா சொல்றதுக்கு எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நல்லா காது கொடுத்து நான் சொல்றத தெளிவா கேட்டுக்க. இவ்வளவு நாள் இந்த கருமம் எங்க இருந்துனே தெரியல, இப்ப எதுக்கு இந்த கருமத்தை தூக்கி கையில வச்சிருக்க? டேய் ஆகாஷ், என்ன பேசுறோன்னு தெரிஞ்சு பேசுறியா? டே மித்ரன், நான் தெரிஞ்சுதான் பேசுறேன். என்ன பொறுத்த வரைக்கும் அது கருமம் தான். நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த உன் வாழ்க்கைய நாசம் பண்ணிருச்சு இந்த இது. அப்படி இருக்க பொருளை என்ன எப்படி சொல்ல சொல்ற? கருமம் தானே? டேய் ஏன்டா? மித்ரன் வாய மூடு. இருக்கிற கோவத்தை கூட கொஞ்சம் கலப்பாத. மித்ரன், ஒரு விஷயத்த நீ நல்லா புரிஞ்சுக்க. நமக்கு ஒரு பொருள் கிடைக்கணும்னா அது நம்ம விதியில எழுதியிருந்தா மட்டும்தான் அந்த பொருள் நமக்கு கிடைக்கும்.
அதே இது அந்த பொருளை நமக்கு கிடைக்க கூடாதுன்னு விதியில எழுதியிருந்து கண்டிப்பா கடவுள் பறிச்சிருவாரு. அதே மாதிரிதான் அந்த பொருளை உன்கிட்ட இருந்து பறிச்சுட்டாரு. கடவுள் பறிச்சதோட சும்மாலாம் இல்ல மச்சான், உனக்கான பொருளை உன்கிட்ட தான் அனுப்பி வச்சிருக்காரு. அந்த பொருளை உனக்கு தக்க வச்சுக்கணுமா இல்ல நழுவ விடணுமா அப்படிங்கிறது உன்னோட சாமர்த்தியத்துலதான் இருக்கு. என்ன மச்சான் புரியுதா? நழுவ விட போறியா இல்லன்னா தக்க வச்சுக்க போறியா?
டேய் ஆகாஷ், ஏன்டா இப்படி பேசுற?
பின்ன எப்படி மச்சான் பேச சொல்ற? உண்மையும் ஒரு சில நேரம் வெளியே பேச வேண்டியதெல்லாம் இருக்கு. நான் என்னவோ நினைச்ச மச்சான், இவ்வளவு நாள் மித்ரன் கஷ்டப்பட்டுட்டான், கஷ்டப்பட்டதை கடவுள் இப்படி பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு, இவனுக்கு நல்லது எதுவும் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு எவ்வளவு நாளும் நான் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா எந்த அளவுக்கு நான் வருத்தப்பட்டனோ அதை விடவும் மேலான சந்தோஷத்தை கடவுள் இப்போ உன்கிட்ட கொடுத்துட்டு இருக்காரு. அதை நீ அனுபவிச்சுட்டும் இருக்க, அது உனக்கும் நல்லாவே தெரியும். ஆனா அந்த சமயத்துல இந்த மாதிரி விஷயத்த தூக்கிட்டு இருந்தா உன் வாழ்க்கை என்னடா ஆகும்?
டேய் ஆகாஷ், நீ சொல்றது எனக்கு புரியுது, இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு.
மித்ரன், நீ சொல்றதெல்லாம் அப்புறம் கேட்கலாம். முதல்ல உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சா இத தூக்கி தூர போடு. அப்படி இல்லையா என்கிட்டயாவது குடு, நான் குழி தோண்டி புதைச்சிட்டு வரேன். அதை விட்டுட்டு நல்லது நடந்துட்டு இருக்கும் போது மறுபடியும் வாழ்க்கை கெட்டதை ஆக்காத.
டேய் ஆகாஷ், நீ நினைக்கிற மாதிரி இதை ஒண்ணு நான் வேணும்னு தூக்கி வைக்கல. ஒரு திங்ஸ தேடும் போது இது கண்ணுல பட்டுச்சு, அதான் எடுத்து கையில வச்சேன். வேற எந்த இன்டென்ஷன்லயும் இதை தூக்கி வைக்கல. சொல்ல போனா அப்படி ஒரு சிந்தனையே மைண்ட்ல இல்லடா.
டே மித்ரன், நீ சொல்றத கேட்கும் போது நல்லாதான் இருக்கு, சிந்தனை இல்லைன்னு சொல்றதெல்லாம். நானும் உன் மனசுல அந்த சிந்தனை வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா இதெல்லாம் தூக்கி வச்சிருந்தா மறுபடியும் அந்த சிந்தனை வந்துரும் போலயே.
டேய் அதான் இல்லன்னு சொல்றேன்ல, மறுபடியும் அந்த சிந்தனை எல்லாம் வராது, பாத்துக்கலாம்.
மித்ரன், நான் மறுபடியும் இத பத்தி பேசுறேன்னு நீ எதுவும் யோசிக்காத. ஏன்னா உன் வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கான்னு கூட இருந்து அனுபவிச்சு பார்த்தவன் நான். அந்த கஷ்டம் எல்லாம் போய் ஏதாவது ஒரு செகண்ட் நீ நல்லா இருந்துட மாட்டியா, உன் வாழ்க்கை எல்லாரும் மாதிரி நல்லா இருக்காதான்னு பல நாள் யோசிச்சிருக்கேன். ஆனா அதுக்கான பதில இப்பதான்டா கிடைச்சிருக்கு. இப்ப கொஞ்ச நாளாதான் உன் முகத்துல ரொம்ப சந்தோஷத்தை நான் பாக்குறேன். அந்த சந்தோஷத்தை எப்படி நிலைக்க வைக்கணும் அப்படிங்கறத நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா நீ இந்த மாதிரி பொருளெல்லாம் தூக்கி வச்சு அந்த சந்தோஷம் வந்த வழியை பார்த்து நீ துரத்தி அடிச்சிருவ போலயே.
டேய் ஆகாஷ், டென்ஷன் ஆகாதடா. அத நான் தான் சொல்றேன்ல, ஒண்ணுமே இல்லன்னு.
ஒண்ணுமே இல்லதான். ஆனா நீ இதை எடுத்து வச்சிருக்கத பார்த்தா எனக்கு தானே டென்ஷன் ஆகுது. நீ எடுத்து வச்சிருக்கத பார்த்தா எனக்கே டென்ஷன் ஆகுது. அப்படி இருக்கும்போது நீ சாதாரணமா எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லாதடா. நம்ம எப்பவுமே ஒரு பொருளை நினைக்கும் போதுதான் அந்த பொருளை நம்ம கண் பார்வையில படும். அந்த பொருளை பார்க்கும்போது அந்த விஷயத்தை பத்தி நமக்கு யோசிக்க தோணும். ஆனா இவ்வளவு நாள் இந்த பொருள் உன் கண் பார்வையில படவே இல்ல. இப்போ உன் கண் பார்வையில பட்டிருக்குன்னா எதுக்குன்னு தாண்டா எனக்கு யோசிக்க தோணுது.
இதால மறுபடியும் ஏதாவது உனக்கு பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குடா மித்ரன்.
டேய் என்னடா சொல்ற? இதால எப்படி பிரச்சனை வரும்? இது கூட சம்பந்தப்பட்ட ஆளு உயிரோடவே இல்ல. அப்படி இருக்கும்போது இதால எப்படிடா பிரச்சனை வரும்? நீ தேவையில்லாம குழம்புறன்னு நினைக்கிறேன்.
மித்ரன், நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் ஒன்னும் குழம்பல. என்னை பொறுத்த வரைக்கும் இதால ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு மட்டும் தோணுது. நான் அதை அடிச்சே சொல்லுவேன். ஏன்னா எப்பவுமே நீ இந்த திங்ஸ கையில வச்சிருப்ப. ஆனா இப்ப கொஞ்ச நாளா இந்த திங்ஸ் உன் கையில இல்ல. இவ்வளவு நாள் இல்ல, மறுபடியும் இது உன் கையில மாட்டி இருக்குன்னா இதால ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு தானே அர்த்தம்.
டேய் எனக்கு உனக்கு என்ன சொல்லி புரிய வைக்கன்னு தெரியல. தேவையில்லாம குழம்புறன்னு மட்டும் தெரியுது. ஆனா ஒண்ணு மட்டும் என்னால சொல்ல முடியும், நீ என் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தானே நினைக்கிற? கண்டிப்பா என் வாழ்க்கை நல்லா இருக்கும், நீ கவலைப்படாத.
ஆமா, ஆவுனா இத ஒன்ன சொல்லிரு. நான் ஏதோ உன்கிட்ட பேச வந்தேன், இத வச்சிருந்ததால எனக்கு டென்ஷனே தலைக்கு மேல ஏறிட்டு. சரி மித்ரன், நான் போயிட்டு அப்புறம் வரேன்.
டேய் ஏதோ பேசணும் தானே வந்தா?
பேசுறதுக்கு மைண்டே இல்ல, அப்புறம் வரேன் என்ன?
டேய் நில்றா. போயிட்டானா? இவன் எதுக்கு இப்ப தேவையில்லாம குழம்பிட்டு இருக்கான்?
ச்சே, இவன் கிட்ட ஒரு விஷயத்த பேசலான்னு போனா இவன் வேற விஷயத்த நம்ம கண்ணுல காட்டி நம்மள டென்ஷன் ஏத்தி விட்டுட்டானே. இப்ப கொஞ்ச நாளாதான் இவன் சந்தோஷமா இருக்கான்னு பார்த்தா மொத்த சந்தோஷத்தையும் இவனே போய் குழி தோண்டி புதைச்சிருவான் போலயே. அவன் என்னதான் ஒண்ணும் இல்லைன்னு இந்த விஷயத்த சொன்னாலும் என்னால ஒண்ணும் இல்லைன்னு எடுத்துக்க முடியலையே. மறுபடியும் இந்த விஷயத்தால ஏதாவது பிரச்சனை வந்து இவன் வாழ்க்கையில மறுபடியும் இந்த சந்தோஷம் விட்டு போயிருச்சுன்னா என்ன பண்றது? அதுல இருந்து மறுபடியும் அவனை கொண்டு வரவே முடியாத. ஐயோ, நினைச்சு பார்க்கவே அவ்வளவு பயமா இருக்க. இதுக்கு மேல இந்த விஷயத்த இப்படி சும்மா விட்டா விளங்காது. பிரியா கிட்ட இவன் விஷயத்த சொல்லிடலாம்னு நினைக்கும் போது ஏதோ தப்பு பண்றோமோன்னு நான் நினைச்சேன். ஆனா இத உடனடியா பிரியா கிட்ட சொல்லியே ஆகணும். பிரியா கிட்ட சொல்லி இவன் வாழ்க்கையில ஒரு கரெக்டான முடிவு எடுத்தாதான் இவன் வாழ்க்கையில இனிமேல் நல்லா இருப்பான். இல்ல வேற ஏதாவது பிரச்சனை வந்து இவன் வாழ்க்கையை நாசம் பண்ணிரும்.
மித்ரன் சார் இதுக்கு ஜீவாவை பற்றி எப்படி சொன்னாங்க? ஏற்கனவே சார் வர இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு சொல்கிறதா சொன்னாங்க. ஒருவேளை ஜீவாவை தான் நான் லவ் பண்ணேன் அப்படிங்கிறத சார் கண்டுபிடிச்சிட்டாங்களோ? அதனால தான் மறைமுகமாக என்கிட்ட பேசுகிறாங்களோ? ஐயோ, எனக்கு ஒன்றுமே புரியலையே. இதில் வர ஆகாஷ் அண்ணன் ஏதோ உண்மையை சொல்லணும்னு வேற சொல்கிறாங்க. இதெல்லாம் யோசிக்கும் போது எனக்கு பயமாலாம் இருக்கு.
என்ன பிஏ மேடம், போட்ட பிளான் பத்தலன்னு இன்னும் கிளியரா பிளான் போடுறீங்க போல.
பிளான் போட்டுட்டு இருக்கேனா? நான் எதுக்கு பிளான் போடணும்?
என்ன பிஏ மேடம் இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க எதுக்கு பிளான் போடணும்னு? இங்க இருக்கும்போது எங்க அண்ணனை எப்படி முந்தானைக்குள்ள முடிஞ்சு வைக்கலான்னு பெரிய பிளான் போடுவீங்க. எங்க அண்ணனும் நீங்க போட்ட பிளானுக்கு மயங்கின மாதிரி தலையாட்டிக்கிட்டு தான் இருந்தான். ஆபீஸ்ல இருக்கும் போதே நீ பெரிய பிளான் போட்டு அவனை உன் கைக்குள்ள கொண்டு வந்த. இப்போ நீங்க தனியா வேற ஒரு வாரம் போயிட்டு வந்திருக்கீங்களே, என்ன நல்லா அவனுக்கு கிளாஸ் எடுத்தியா? இனிமேல் நீ தலையாட்டாமலே பதில் சொல்லுவான்ல.
இங்க பாரு, நீ தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்க.
யாரையும் தலையாட்ட வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலையும் என்னைக்கும் எனக்கு வராது. எப்பவுமே என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தான் என்கிட்ட இருப்பாங்க. என்னை பத்தி புரிஞ்சிக்காதவங்கள கடவுள் என்னைக்குமே என் பக்கத்துல வைக்க மாட்டாரு. அப்படியே யாரையாவது நான் முட்டாள்தனமா என் வாழ்க்கை நம்பிட்டு இருந்தாலும் இது என் உனக்கான வாழ்க்கை இல்லைன்னு கடவுள் பிரிச்சு விட்டுருவாரு. என்ன?
ஏய்
என்ன தம்பி இங்க நின்னுட்டு இருக்க?
அண்ணா, அது வந்து அது
என்னடா இப்படி வாய் கொளருது? நானும் என்கிட்ட வந்து என் தம்பி ஊருக்கு போனீங்களன்னா, அதுவும் வில்லேஜுக்கு போனீங்களே எப்படி இருந்துச்சு, அங்க என்னென்ன விஷயத்துல என்ஜாய் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு நீ கேப்பேன்னு விழி மேல வழி வச்சு காத்திருந்தா நீ என்னன்னா அண்ணிக்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க? ஓ, ஒருவேளை அண்ணன் கிட்ட கேட்டு அண்ணன் சொன்னா சுவாரஸ்யமா கதை சொல்ல மாட்டேன்னு அண்ணன் கிட்ட வந்து கேக்குறியோ?
ஆ அண்ணா.
சரி சரி பதறாத, அப்படின்னு கேட்டிருந்தாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஏன்னா அண்ணி தான் நல்லா சுவாரஸ்யமா கதை சொல்லுவா. ஏன்னா இந்த ஒரு வாரத்துல அண்ணனை ரொம்ப பாதுகாப்பா பாதுகாத்துக்கிட்டது அண்ணி தான். அதனால அண்ணி அண்ணனை எப்படி பாத்துக்கிட்டேன், எப்படிலாம் அண்ணன் அங்க இருந்தாங்கிறத தம்பி நீ அண்ணி கிட்ட விசாரிக்க வந்திருப்பான்னு எனக்கு புரியுது. உன் பாசம் எனக்கு புரியுதுடா தம்பி. நீ எதிர்பார்த்த மாதிரியே அண்ணி என்ன நல்லாவே பாத்துக்கிட்டா.
இவன் ஒருத்தன், இவன் எங்க இருந்து வந்தான்? இவளை சாவடிக்கலான்னு நான் இங்க வந்து நின்னா இவன் பேசி என்ன சாவடிக்கிறான்? இவன் அண்ணி அண்ணின்னு சொல்லும் போது என் மண்டை அப்படி சூடாகுது.
அப்புறம் தம்பி நீ அண்ணிய கூப்பிடும் போது கவனிச்சேன், பிரியான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அதனால இனிமேல் அண்ணின்னு கூப்பிடு.
ஆ அண்ணன், இது ஆபீஸ்லாம், அதனாலதான் நேம் சொல்லி கூப்பிட்டேன்.
பரவாயில்லடா, நீ சொல்ல வர்றது புரியுது. ஆனா இப்போ பர்சனல் விஷயம் தானே பேசுற, அதனால அண்ணினே கூப்பிடு. ஆபீஸ் விஷயமா கேபின்ல கூப்பிட்டு பேசுவல்ல, அப்போ நேம் சொல்லி கூப்பிடு. இப்போ அண்ணினே கூப்பிடலாம் சரியா? ஏன்னா இப்போ அண்ணி கிட்ட நீ என்ன கேட்க வந்த? அண்ணனை நீங்க எப்படி பாத்துக்கிட்டீங்கன்னு விசாரிக்க தானே வந்த. அப்போ அது பர்சனல் விஷயத்துல தானே வருது. அப்போ அண்ணின் தானே கூப்பிடணும். அதனால அண்ணின் கூப்பிடுறா.
ஆ சரிண்ணே, நான் கூப்பிடுறேன்.
டேய் நீ அப்புறம் கூப்பிடுறதுலாம் இருக்கட்டும், இப்போ ஒரு தடவை அண்ணின்னு கூப்பிடுறா. தம்பி வாயால அண்ணின்னு எப்படி கூப்பிடுறான்னு அண்ணன் காதால கேட்டுட்டு போயிடுறேன்.
அண்ணன் அது வந்துண்ணே.
டேய் நானும் பாத்துட்டு இருக்கேன், வந்த நேரத்துல இருந்து வந்து போய் நீ ஊருக்கு போன விஷயத்த பத்தி தானே பேச வந்த.
இல்லைன்னு சொன்னாலும் விட மாட்டான். ஆ ஆமாண்ணே, ஊருக்கு போன விஷயத்த பத்தி தான் பேசுறதுக்கு வந்தேன்.
அப்போ அண்ணின் கூப்பிட்டு பேசுறதுல தப்பு இல்லையேடா, அண்ணின் கூப்பிடு.
விட மாட்டான் போலயே. இவளை எப்படி அண்ணின்னு கூப்பிடுறது? என் மான மரியாதை என்ன ஆகும்?
பிரியா,
ஆ சார்.
இல்ல உன் கொழுந்தனார என்னைக்காவது அண்ணின் கூப்பிட கூடாதுன்னு சொன்னியா? அநியாயத்துக்கு வெக்கப்படுறா.
ஐயோ சார், நான் எதுக்கு சொல்ல போறேன்? எனக்குமே கொழுந்தனார் அண்ணின்னு கூப்பிடணும்னு தான் ஆசை. ஆனா கொழுந்தனார் தான் அதுக்கு ஒத்துக்குவாரா இல்லையான்னு தெரியலையே சார்.
நான் வேற கொழுந்தனார எம்டி சார்னு கூப்பிட்டு பழகிட்டேனா, அதனால அண்ணின்னு கூப்பிடுறதுக்கு ஏதோ சங்கூஜமா இருக்கோ என்னவோ.
டேய் தம்பி பாத்தியாடா? ம் அன்னிக்குமே நீ அவளை அண்ணின்னு கூப்பிடணும் தான் ஆசை. நான் வேற இப்ப அண்ணியோட ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கிட்டே வாரேன். இப்ப என்னன்னா அண்ணி வேற ஆசைப்பட்டுட்டா நீ அவளை அண்ணின்னு கூப்பிடணும்னு, அதனால இந்த ஆசையும் நிறைவேற்றிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால அவளை அண்ணின்னு கூப்பிடுடா, கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
அம்மாடியோ, அடி பொலி கான்செப்ட். பார்க்கவே கண்ணு எப்படி குளிர்ச்சியா இருக்கு. அம்மா அட்மினு இன்னைக்கு வச்சா பத்தி எம்டனுக்கு கான்செப்ட் பிச்சு கிச்சு.
டேய் என்னடா இவ்வளவு நேரம் காக்க வைக்கிற, கூப்பிடுடா அண்ணின்னு.
இவன் வேற அண்ணின்னு கூப்பிடலாம் விட மாட்டான் போலயே. எல்லாம் என் தலை எழுத்து. அண்ணி அண்ணி கேக்குதா? அண்ணி.
ஆ நல்லாவே கேக்குது கொழுந்தனாரே, காதும் நல்லா குளிர்ச்சியா இருக்கு.
கொழுப்ப பத்தியா இவளுக்கு? இருடி உனக்கு இருக்கு.
ம் அப்புறம் போலாமா பொண்டாட்டி?
ஆ போலாம் சார்.
அட அட, இது நம்ம மித்ரன் சாரா? வேற லெவல்டா.
ஆகா சார், மித்ரன் சார பத்தில எப்படி காலத்து கலத்துன்னு கலக்கிட்டாங்க. இந்த மித்ரன் சார் நமக்கு தெரியாம மெட்டி வாங்கின மாதிரியும், நமக்கு தெரியாம பிசிக்கல் டச் நடத்தின மாதிரியும், நமக்கு தெரியாம
டே டே அதோட வாய முடிக்க.
ஐயோ சார், நமக்கு தெரியாம ஒரு குழந்தைய பெத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்மகிட்ட காட்டுவார் போலன்னு சொல்ல வந்தேன். ஏன்னா பண்றதெல்லாம் பார்த்தா அப்படித்தானே சார் இருக்கு. இன்னைக்கு நடந்த நிகழ்வு முன்னேற்பாடுல நம்ம கிட்ட சொன்னாரா?
டேய் அடங்குடா.
இல்ல சார், மித்ரன் சாரோட வாழ்க்கை நல்லா தான் இருக்க போகுது, இனிமேல் கவலைப்பட வேண்டாம்.
நம்ம அப்படி நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா திடுது பின்ன இவனுக்கு கிறுக்கு பிடிச்சிருத.